இளந்தமிழ் ஆர்வலன் சார் வணக்கம். நான் உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் சார்.
வணக்கம்.
நம்ம இப்போ இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த தலைப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போதே திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த டேப் வழங்குவோம்னு சொல்லியிருந்தாங்க.
வணக்கம்.
நான்கு ஆண்டுகளா வழங்காததற்கு நிதிநிலை இல்லை அப்படின்னு சொன்ன அதே திமுக அரசு தான் நிதிநிலை மோசமான சூழல்ல இருக்கக்கூடிய தமிழகத்துல இப்போது வழங்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துல அறிவிச்சிருக்காங்க. இது முன்னுக்கு பின் முரணா இருக்கு. இது குறித்து நம்ம பேசுறோம். உங்கள் தரப்பு கருத்து என்ன சார்?
நிச்சயமாக நீங்க சொன்னது போலவே இதுக்கு முன்னுக்கு பின் முரணாக மொத்தமாகவே நிதியமைச்சர் இன்னைக்கு சட்ட சட்டசபையில அவர் இந்த பட்ஜெட் தொடர்பாக அவர் அந்த பதில் உரையில முற்று முழுதாக பொய்களை அவிழ்த்து விடுகின்ற அந்த வேலையையும் வெறுமன அலங்கார வார்த்தைகளை சொல்லி எந்த எந்த அதில் எந்த விதமான கண்டென்ட்டுமே இல்லாத ஒரு உரை என்று நான் பார்க்கிறேன்.
ம்
இதுல வந்து உச்சாணி கொம்பா, அதாவது உச்சகட்டமாக நாம பார்க்கிறது வந்து இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு நாங்க laptop டேப் கொடுக்க போகிறோம் என்று சொல்கிறார்கள். அப்போ வந்து அதை பற்றி கூட சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க என்ன டேபோ அல்லது laptop போ பத்தாயிரம் ரூபாய்க்கு எப்படி கொடுக்க முடியும் என்பதற்கு எத்தனை பேருக்கு கொடுக்க போகிறீர்கள் என்ற என்றதையெல்லாம் நேரடியாக சொல்லாமல் மழுப்பி இந்த ஆண்டுக்கு நீங்க கணக்கு போட தெரியாம கணக்கு கணக்கு சொல்லுகிறீர்கள், அடுத்த ஆண்டு நாங்க திருப்பி இன்னொரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குவோம்னா அடுத்த ஆண்டு வரக்கூடிய பட்ஜெட் என்பது வந்து தேர்தலுக்கு முன்னாடி அது வந்து ஓட் ஆன் அக்கௌண்ட் தான். அது வந்து அந்த செலவுகளுக்கான தொகைகளை மட்டுமே அதுல வந்து ஆஹ் அவங்க என்ன சொல்ல அனுமதிக்க முடியுமே தவிர மேற்கொண்டு புதிய திட்டங்களுக்கோ புதிய நிதி ஒதுக்கீடுகளுக்கோ வாய்ப்பில்லை என்பதையெல்லாம் இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாத அவர்கள் தலையில் மிளகாய் அரைக்கலாம் என்று ஒரு ஒரு ரொம்ப உறுதியான ஒரு நம்பிக்கையோடு மக்களை ஏமாற்றுகிற வேலையை தான் நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொன்னதை நம்ம பார்க்கிறோம்.
ம் அறிவிக்க முடியும். ம் ம் ம்
இது மிகுந்த ஒரு ஏமாற்றத்திற்கும் வேதனைக்கும் மக்களை மிகுந்த ஆத்திரத்துக்கும் உள்ளாக்கக்கூடிய மாதிரி அவர் பேசியிருக்கிறார்.
ம்
இது மட்டும் இல்லை, ஆக்சுவலா இந்த laptop மாணவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியில முடிவு செய்த போது அது அந்த பதினொன்னாம் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அவங்க வந்து முதல் முதலாக கம்ப்யூட்டர் சயின்ஸை ஒரு பாடமாக எடுத்து படிக்கும்போது அவர்களுக்கு ஒரு நேரடி தொடர்பு இருக்க வேண்டும், அந்த பொருட்களை பயன்படுத்த வேண்டும். எல்லா க எல்லா ப பள்ளிக்கூடத்திலையும் வந்து நம்ம கம்ப்யூட்டர் லேப் அமைப்பதற்கான வாய்ப்பில்லை என்கின்ற நிலையை தாண்டி அனைவரும் அவர்களுடைய வீடுகளிலே laptop பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த விலையில்லா மடிக்கணினி என்கிற திட்டத்தை கொடுத்தது. அதுக்கு வந்து ஒரு மூடு விழா நடத்திவிட்டு இப்ப கல்லூரி மாணவர்களுக்கு தருகிறோம் என்று சொல்லி இந்த நாலாண்டு காலமும் அவங்களுக்கு laptop கொடுக்கலாமா டேப் கொடுக்கலாமா என்று நாங்கள் வந்து பரிசீலனை செய்கிறோம் என்று சொல்லி பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு புழுகு மூட்டை அவிழ்த்து விட்டு நாலரை ஆண்டு காலம் அவங்க வந்து அமைதி காத்து விட்டு இந்த மிச்ச நாலாண்டு காலம் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஓராண்டு காலத்துல பெருசா ஒண்ணும் நீங்க எதுவும் சாதிக்க முடியாது, எல்லாமே இன்னொரு ஆறு மாசத்துல அந்த தேர்தல் பணிகளுக்கு வந்து அரசு இயந்திரம் வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள தொடங்கி விடுகின்ற நிலையில இது மிகப்பெரிய ஏமாற்று வேலை. இன்னும் சொல்ல போனால் puratchi thalaivi amma அவர்கள் கொண்டு வந்த மக்கள் நல திட்டங்கள் எல்லாவற்றையும் மூடி மூடு விழா செய்துவிட்டு எதெல்லாம் முறைகேடு செய்து இவர்கள் கல்லா கட்ட முடியுமோ, தங்கள் பைகளை நிரப்பிக்கொள்ள முடியுமோ அந்த திட்டங்களுக்கெல்லாம் வந்து புதிய புதிய திட்டங்களை போல அறிவித்து அதுல வந்து பணத்தை கொள்ளையடிக்கிற வேலையை செய்யறாங்க. இதுக்கு நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். அது வந்து தாலிக்கு தங்கம் என்பது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை மக்களுடைய பண்பாட்டை ஒட்டிய ஒரு ஒரு திட்டம். அது நீங்க கல்லூரி படிப்பை முடித்தால் உங்களுக்கு ஐம்பதனாயிரமும் தாலிக்கு ஒரு பவன் தங்கமும் தருகிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மாணவிகளுக்கு, குறிப்பாக கிராமப்புறங்களிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு பவுன் தங்கம் என்பது மிகப்பெரிய சுமையாக இருக்கும். அந்த வேளையில் அவர்களுக்கு படிப்பையும் கொடுப்பதற்கு ஊக்குவிக்கும் என்பதற்காகத்தான் அந்த மாதிரியான ஒரு திட்டம்.
ம்
இப்ப மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொன்னால் தாலிக்கு தங்கம் என்று திருமணத்திற்கு போகக்கூடிய ஏழை பெண்களுடைய எண்ணிக்கை என்னவாக இருக்கும்? கல்லூரிக்கு சென்று இந்த இந்த தாலிக்கு தங்கம் என்று, அதாவது மன்னிக்கணும், கல்லூரிக்கு மட்டும் சென்று ஒரு ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு மாதம் என்று சொன்னால் பன்னிரெண்டாயிரம், மூணு ஆண்டுக்கு முப்பத்தாறாயிரம் என்று சொன்னால் இந்த இந்த நிதி, இதுக்காக செலவிடப்பட்ட நிதி இப்ப எங்க போகுது என்ற கேள்வி வருகிறது.
ம் ம் ம்
அப்ப இவங்களுடைய நிதி மேலாண்மை முற்றுமுழுதாக தோற்று போய் இன்னைக்கு வந்து டாஸ்மாக்ல வந்து ஆயிரம் கோடி என்று வெளியில் பேசப்பட்டாலும் இது பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கும் என்று நேரடியாக அரசு பணத்தை கணக்கிற்கு கொண்டு வராமல் அரசுக்கு வரி வருவாயும் அந்த டாஸ்மாக்கை விற்ற அந்த ஈவு தொகை இருக்கு இல்லையா, லாபம், அதையும் சேர்த்து கொள்ளையடித்த ஒரு மிகப்பெரிய அபாயகரமான ஊழல் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸா பார்க்கிறோம்.
ம் ம்
இதற்கு திமுக என்ன பதில் சொல்ல போகிறது என்பதை நாம் வந்து அதை எதிர்பார்த்து கொண்டுதான் காத்திருக்கிறோம்.
ம் சரி, எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, puratchi thalaivi amma அவர்களுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட முக்கியமான திட்டங்கள் மக்களுக்கு, குறிப்பா மாணவர்களுக்கு பயனுள்ள திட்டம்னா இந்த laptop வழங்கக்கூடிய திட்டங்கள் தான். இது சில காரணங்களா திமுக சொல்லக்கூடியது என்னமோ பொருளாதார நெருக்கடி, நிதிநிலை நெருக்கடின்னு சொன்னா கூட அதுக்கு இன்னும் சில காரணங்கள் இருக்கு. அது உங்களை போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும். இப்படி puratchi thalaivi amma அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தாமல் விட்டுவிட்டு மக்களுக்கு இதுதான் தேவையான திட்டங்கள் அப்படின்றத ரொம்ப காலதாமதமா திமுக உணர்ந்துட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, அந்த திட்டத்தை வந்து இன்றைக்கு தேர்தல், அதாவது தேர்தல்ல லாபம் கருதி இவங்க இதை இதை அறிவித்திருக்கிறார்களா என்று கூட நான் பார்க்கவில்லை.
ம்
இவர்களுக்கு தேர்தல் தோல்வி பயம் வந்துட்டதுனால நாங்க விட்ட அந்த தவறுகளை எல்லாம் ஏதோ நாங்க திருத்த போகிறோம் என்று பாசாங்கு செய்யற வேலையை தான் அவங்க செய்யறாங்களே தவிர இது கூட மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு போய் சேருமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி.
சரி செய்யணும். கேள்விக்குறி.
திமுகவுடைய இன்டென்ஷன் இந்த இந்த மாணவர்கள் இதை கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலை கிடையாது.
ம்
இன்றைக்கு விலையில்லாத சைக்கிள் கொடுத்தார்கள். அந்த திட்டத்தை பத்தி ஏதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு எம்எல்ஏவோ அல்லது ஒரு அமைச்சரோ அல்லது அதிகாரிகளோ இந்த ஆண்டு வந்து இத்தனை மாணவர்களுக்கு இந்த இந்த மாவட்டத்துல நாங்க சைக்கிள் கொடுத்தோம்னு சொல்லி ஏதாவது ஒரு செய்தி பார்த்திருக்கிறோம் அந்த நாலாண்டு காலத்துல நீங்க பாருங்க. அது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக நடத்தப்பட்டு வந்தது.
ம்
அது என்ன ஆச்சுன்னு தெரியல. இது போன்ற மாணவர்களுக்கு கொடுத்து கொடுக்கப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள். அது மட்டுமல்ல, இப்ப நீங்க இந்த பொருளியல் பத்தி பேசுனதுனால நான் சொல்றேன், ஏதோ வந்து சும்மா மகளிருக்கு, கிராமப்புற மகளிருக்கு வந்து பசுமாடு, கறவை மாடு, ஆடு கொடுத்தார்கள் என்று அதை வந்து ரொம்ப கொச்சையாக பேசக்கூடிய திமுக காரர்களை, திமுகக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அந்த நடுநிலையாளர்கள் என்ற பெயர்ல பேசக்கூடியவர்களை நம்ம பார்க்க முடியும்.
ம்
இது எவ்வளவு பெரிய மிக முக்கியமான பொருளாதார மேம்பாட்டுக்கான ஒரு திட்டம் என்று சொன்னால், மகளிர் கையில் இந்த மாநிலத்தினுடைய பொருளாதாரத்தை கொண்டு சேர்க்கின்ற ஒரு உன்னதமான திட்டம். அது கூட நம்முடைய புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அந்த அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் அந்த நிகழ்ச்சியின் போது நம்ம Jaya Plus தொலைக்காட்சி கொடுத்த நேர்காணல்ல சொன்னாங்க, மாடு கொடுத்தா அதை கட்டி வைத்து பராமரிப்பதற்கு இடமில்லாதவர்கள் என்ன செய்வார்கள், அப்படி இடமில்ல வசதி இல்லாதவர்களுக்கு நம்ம ஆடு கொடுக்கலாம் என்று சொல்லி அவர்கள் ஆலோசனை செய்ததாகவும் அதன்படி ஆடுகள் கொடுத்ததையும் பார்த்தோம். நாலு தலைமுறையாக இந்த ஆடுகளை நாங்கள் வளர்த்து வருகிறோம் என்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வழியிலே சந்திக்கக்கூடிய மக்கள் சொன்ன அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம்.
ம்
அப்ப மகளிர் கையில அவர்கள் அவங்க கூலி வேலைக்கு போனாலும் வேறு வேலைக்கு போனாலும் அந்த வேலை போக மீதி நேரத்தில் இந்த கால்நடைகளை பராமரிப்பதன் மூலமாக அவர்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவை அடைந்தார்கள்.
ம் ம்
கிராமப்புற அளவுல ஆண்களை நம்பியே வந்து எல்லா செலவுக்கும் நம்ம காத்திருக்க வேண்டும் என்பதை அல்லாமல் பெண்களுக்கு ஒரு ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய, பொருளாதார விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான திட்டம்.
ஓகே ஓகே
அந்த திட்டம் இன்னைக்கு என்னாச்சு? திருமணத்திற்கு இன்னைக்கு திமுக வந்துருச்சு, இவங்க திராவிட மாடல் என்று சொல்லி நடத்தக்கூடிய இந்த விளம்பர ஆட்சியில எங்கேயுமே வந்து இப்போ தாலிக்கு தங்கம் வேண்டும் என்றோ அல்லது வந்து திருமணங்கள்ல இத்தனை பவுன் நீங்கள் நகை நகை தர வேண்டும் என்ற அந்த வரதட்சணை கேட்கக்கூடிய அந்த கொடுமை முற்றிலும் நீங்கிருச்சா? அப்ப அந்த திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய நிலை என்ன? அப்ப யாருக்காக திமுக சிந்திக்கிறது, யாருக்காக இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வர்றாங்கன்னு நீங்க பார்க்கணும்.
ம்
அம்மா அவர்கள் கொண்டு வந்த அம்மா உணவகம் என்பது லாப நோக்கோடு கொண்டு வரப்பட்ட திட்டம் கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரு நலத்திட்டம், வெல்ஃபேர் ஸ்கீம்.
ம்
அதுல லாபம் பார்ப்பதற்கான அந்த எந்த விதமான அடிப்படையும் இல்லை என்று அறிவித்தே அதன் முதன் முதலாக சென்னை மாநகராட்சியில் அறிமுகப்படுத்தினாங்க.
Okay sir.
பத்து ரூபாய்க்கு அம்மா குடிநீர் என்று கொடுத்தார்கள். அது என்ன காரணம்? வழிநெடுக செல்லக்கூடிய சாதாரண ஏழை எளிய மக்களும் அந்த அதை வாங்கி குடித்து அவர்களுடைய உடல் நலம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று கொடுப்பதற்காக திட்டம். இப்படி பார்த்தா இது ரொம்ப ஆழமாக பார்க்கின்ற பொழுது மிக வலிமையான பொருளாதார திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப மக்களுக்கு கொடுத்தார்கள். திமுக அதற்கு மூடு விழா காணுகிறது. இதைத்தான் நம்ம சொல்லணும்.
சரி, ஓகே சார். நான் உங்களுடைய நிறைவான கருத்தை எடுத்துக்கிறேன்.